அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு ரொம்பவும் பயனுள்ள ரொம்பவும் இலகுவான ஒரு அமலை பற்றி பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த அமலை நீங்கள் செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆக போகிறதில்ல. ஆனால் உங்களுடைய பலன், இதனுடைய பலன் ரொம்பவும் அதிகமாக இருக்குது. நம்ம ஒரே இருப்பிலேயே இதை நம்ம ஓதி முடிக்கணும். அதாவது முந்நூறு முறை நம்ம இந்த ஒரு சூறாவை ஒரே இருப்பிலேயே நம்ம ஓதுனா நமக்கு அதிக அதிகமான நன்மைகள் இருக்குது இன்ஷா அல்லாஹ். இது என்ன சூறா அப்படின்னா சூரத்துல் இஹ்லாஸ். ரொம்பவும் நிறைய பயனுள்ள ஒரு சூறா. இந்த ஒரு சூறாவை நம்ம நம்மளுடைய தேவை நிறைவேறாத துவா, ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருக்கிற நிறைவேறாத ஹாஜத்தை நிறைவேற்றிக்க ரொம்பவும் இலகுவான ஒரு சூறாவாக இருக்குது. இந்த சூறாவுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது. எல்லா விதமான துன்பங்கள் மற்றும் பேரிடத்திற்கு நமக்கு பாதுகாக்கும். எந்த ஒரு துன்பத்திலையும் நாம மாட்டிக்காம நல்ல விதமாக பாதுகாக்க அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுவதன் மூலம். மேலும் சூரத்துல் இக்லாஸை நம்ம தொடர்ந்து வாழ்க்கையில நம்ம ஓதிக்கிட்டே இருந்தா நம்ம கிட்ட யாரும் சூனியம், மாயாஜலம் இந்த மாதிரி எந்த ஒரு பிளாக் மேஜிக் எந்த ஒரு விஷயமும் நம்மளை யாரும் எதுவும் செய்ய மாட்டாங்க, செய்ய முடியாது. அப்படி செஞ்சாலும் அது நம்மளை அணுகாது. அந்த தீங்கிலிருந்து, அந்த மந்திர தீங்கிலிருந்து அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பான். அந்த தீங்கை நம்ம கிட்டேருந்து அழிச்சிடுவான். அதே மாதிரி சூரத்துல் இக்லாஸை நம்ம ஓதுவதன் மூலம் நம்ம பாவ மன்னிப்பிற்கு ஒரு வழியா இருக்கு. நம்மளுடைய அனைத்து ஹலாலான விருப்பங்கள் எல்லாத்தையுமே சூரத்துல் இக்லாஸ் ஓதுவதன் மூலம் அல்லாஹ்விடம் முறையிட்டு நிறைவேற்றிக்க முடியும். மேலும் ஜன்னாஹ்ல ஒரு வீடு, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க, குல் ஹுவல்லாஹு அஹத் இந்த ஒரு சூறாவை பத்து முறை ஓதுபவருக்கு அல்லாஹ் அவனுக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி விடுவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நமக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. மேலும் இந்த ஒரு சூறா பரக்கத் நிறைந்த ஒரு சூறா. இந்த சூறாவை ஓதுவதன் மூலம் நம்மளுடைய வியாபாரத்துல நல்ல ஒரு பரக்கத் கிடைக்கும், வெற்றி கிடைக்கும். இந்த அல்லாஹுடைய அன்பை நம்மளால இந்த ஒரு சூறா ஓதுவதன் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்பவும் இலகுவான சின்ன ஒரு சூறா. இந்த ஒரு சூறா முக்கால்வாசி பேருக்கு மரணத்துல இருக்கக்கூடிய சூறா. நிறைய பேருக்கு அதிக சூறா தெரியாது தான். ஆனா தெரியிற சூறா, மெயினான சூறால எல்லாருக்கும் இந்த ஒரு சூறாவும் இடம்பெற்றிருக்கும். அதனால இது அதிக பேருக்கு தெரியும். ரொம்ப சூறா தெரியலனாலும் மெயினான சூறால ஒன்று இந்த ஒரு சூறா. இது அதிக பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ஒரு சூறாவை நம்ம ஓதுவதன் மூலம் வறுமையை ஒழிக்கும். அதற்கு ரொம்பவும் இலகுவாக நமக்கு ஹெல்ப்பா இருக்கு. மேலும் சூரத்துல் இக்லாஸை நம்ம சூரத்துல் ஃபாத்திஹாவோட படுக்கிறதுக்கு முன்னாடி சேர்த்து நம்ம ஓதுனா எந்த ஒரு தீங்கும் நம்மளை அணுகாது. அல்லாஹ் நம்மளை பாதுகாப்பா. இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறியிருக்காங்க, உங்கள் படுக்கையில் படுத்துக்கொண்டு சூரா ஃபாத்திஹாவையும் சூரா இக்லாஸையும் ஓதினால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். மரணத்தை தவிர மற்ற அனைத்திற்கும் பயப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா மரணத்தை தவிர வேற எந்த ஒரு விஷயமும் நம்மளை அணுகாது, கெட்ட விஷயங்கள் எதுவுமே நம்மளை அணுகாது.
அதே மாதிரி சூரத்துல் இக்லாஸ் குரான்ல மூன்றில் ஒரு பகுதியா இருக்கு. இதை நம்ம ஓதுவதன் மூலம் குரான் ஓதுற நன்மை நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்று தந்திருக்காங்க. இதை குறித்து புகாரியில இடம்பெற்றிருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொல்லுங்கள், அவர் அல்லாஹ் முழுமையான ஒருமை, என் ஆன்மா யாருடைய கைவசம் உள்ளதோ அவர் மூலம் அது குரானில் மூன்றில் ஒரு பங்கிற்கு சமம். அதாவது சூரத்துல் இக்லாஸை சிறப்பித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. இதை நம்ம தொடர்ந்து ஓதுவதன் மூலம் மரணத்தின் போது மலக்குகளின் இருப்பை நமக்கு அதிகரிக்கும். வாழ்க்கையில இதை நம்ம தொடர்ந்து ஓதுவதன் மூலம் நமக்கு எல்லா விதமான தீங்கிலிருந்தும் கெட்ட விஷயங்களிலிருந்தும் நம்மளை பாதுகாத்து நல்ல விதமா வாழ அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்வான். மேலும் இதை நம்ம கடமையான தொழுகைகள்ல சூரத்துக்கு இக்லாஸை நம்ம ஓதுவதன் மூலம் அல்லாஹ் இம்மையிலையும் சரி மறுமையிலையும் சரி நமக்கு வெற்றி வழங்குவான். நம்மளுடைய பாவங்கள், நம்மளுடைய பெற்றோர்கள், நம்மளுடைய பிள்ளைங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கும் இது இலகுவா இருக்கும். ரொம்பவும் இல ரொம்ப சின்ன சின்ன சூறா தான் இது. ரொம்ப அதிகமான ஆயத்துக்கள் நிறைந்தது கிடையாது. ரொம்ப சின்ன சூறா தான். ஆனா இதுக்கு பலன் அதிகம். இந்த ஒரு சூறாவை நீங்க முந்நூறு முறை நீங்க ஓதணும். எப்படி அப்படின்னு சொல்றேன்னா, எப்பவுமே நீங்க வீட்டுக்குள்ள நுழையும் போது யார் இருந்தாலும் சரி இல்லாட்டினாலும் சரி சலாம் சொல்லுங்க. ஏன்னா அல்லாஹ் தாலா நம்ம வீட்டுக்குள்ள சலாம் சொல்லி போறதன் மூலம் அந்த வீட்டுல பரக்கத்தை அதிகப்படுத்துவான். சலாம் சொல்லி போங்க. அதே மாதிரி முந்நூறு முறை நீங்க சூரத்துல் இக்லாஸ ஒரே அமர்விலேயே ஓதி நியத்து வச்சு நீங்க அல்லாஹ்விடம் முறையிடுங்க. எந்த ஒரு தேவைக்காக ஓதுறீங்களோ அந்த தேவையை அல்லாஹ்விடம் சொல்லுங்க. அந்த தேவையை பத்தி அல்லாஹ்விடம் விரிவாக எடுத்துரைங்க. இது ஓதுறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. சின்ன சூரா தான். குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு ஷமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். ரொம்ப சின்ன சூறா தான். இந்த சூறாவை ஓதி முந்நூறு முறை ஒரே அமர்விலேயே யாரிடமும் பேசாம ஓதுங்க. உங்களுடைய நிறைவேறாத ஹாஜத்தை அல்லாஹு தாலா நிறைவேற்றி தருவான். ஏன்னா இந்த சூறாக்கு ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கே செய்வனை செஞ்சிருக்காங்க அந்த காலத்துல. அப்பவே அவங்களுக்கு வந்து ரொம்பவும் செய்வனை மாதிரி பண்ணி ரொம்ப முடியாம கிடந்தாங்க. அப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து இந்த செய்வனையை அவங்க கிட்ட இருந்து முறியடிச்சாங்க. அப்போ ஓதுன சூறாக்கள்ல இந்த ஒரு சூறா ஒன்று. இந்த சூரத்துல் இக்லாஸையும் ஓதிதான் அவங்களுக்கு அந்த முறியடிக்க செஞ்சாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அப்போ எவ்வளோ சிறப்பான சூறா, நம்மள எந்த ஒரு தீங்கும் அணுகாது. அதனால இந்த ஒரு சூறாவை நம்ம தொடர்ந்து ஓதணும். இதனுடைய பலன் நமக்கு விரைவிலே அல்லாஹ் தஆலா கொடுப்பான். உங்களுடைய ஹாஜத்தை விரைவிலே நிறைவேற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.